வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க
delhi செங்கோட்டை அருகே நேற்று பார்த்தீங்கன்னா கார் வெடித்த விபத்துல பெரிய அளவுல உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. 13 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதோட பின்னணியெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? தலைநகர்ல வெடிச்சது சம்பவத்தை.
சார். இது வந்து அங்க நடக்கிறது பிஜேபி ஆட்சி. பிஜேபி ஆட்சிக்கு வந்து ஒரு கேவலமான அவப்பெயரை உருவாக்கணும்னு சொல்லி தீவிரவாதிகள் பண்ற செயல் தான் இது. காலையில பாத்தீங்கன்னா கிலோ கணக்கில் வெடிகுண்டு வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. சாயந்தரத்திலேயே மாலையிலேயே வந்து குண்டு வெடிச்சிருக்கு. தீவிரவாதிகள் வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து எல்லா இடத்துலையும் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷன் டைம்ல மத்திய அரசுக்கு வந்து ஒரு அவப்பெயரை உருவாக்கணுன்ற ஒரே நோக்கத்தோட தான் இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இங்க குழப்பத்தை உருவாக்கி பல வகையில அவங்க வந்து ஆதாயம் தேட பாக்குறான். அவங்களோட இதை வந்து திசை திருப்புறானுங்க சார். இதுக்காக தான் அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னாக்க 13 பேர் இறந்து போயிருக்காங்க. 34 வாகனங்கள் வந்து தீப்பிடிச்சு வீணா போயிருக்கு. பரிதாபாத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு பெண் மருத்துவர் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட 3 ஆண் மருத்துவரையும் அரெஸ்ட் பண்ணி 360 கிலோ வெடிப்பொருட்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. 2900 கிலோ மூலப்பொருள்களையும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. நெக்ஸ்ட் கேளுங்க சார்.
delhi தலைநகர்லயே ஏற்பட்டிருக்கனால ஒரு பாதுகாப்பு குறைபாடு தான் இந்தியாவில இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதில்ல சார் இங்க.
சார், பாதுகாப்பு குறைபாடுன்றது சொல்ல முடியாதுங்க. பாதுகாப்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. அவன் மனித ரூபத்தில், அதாவது பொதுமக்கள் மாதிரி கொண்டு போய் தானே கார்ல கொண்டு போய் குண்டு வச்சு வெடிக்கிறான். எவ்வளவுதான் அவங்களும் கண்காணிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க எல்லா வகையிலையும்.
பின்னணியில யார் சார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பின்னணியில தீவிரவாதிகள் தான், வேற யாரும் இருக்கா? தீவிரவாதிகளோட வேலை தான் அது.
மத்திய அரசு இது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
மத்திய அரசு வந்து சாதாரணமா விடாது சார். மத்திய அரசு நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க. யாருன்னு தெரியும் அவங்களுக்கு, இனிமே கண்டுபிடிச்சிருவாங்க பாருங்க. ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் ஆபீசரா இருக்காங்க, அங்க பெரிய பெரிய சிங்கங்கள்லாம் இருக்குங்க. பக்கத்துல அஜித் தோவல் இருக்காரு, இப்ப இங்க இருந்து போன டிவி ரவிச்சந்திரன் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க இன்டெலிஜென்ஸ் ஆபீசரு. யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இவங்களை மத்திய அரசு கண்டுபிடிச்சா கூட என்கவுண்டர் பண்ணும் சார். இவங்களை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு சோறு போட்டு பிரியாணியை போட்டு இவங்களை வளர்த்து வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்க கூடாது. கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவன் என்கவுண்டர் பண்ணிட்டு பொதுமக்களை காப்பாத்துறதுக்கு பார்க்கணும் சார். இப்ப பாருங்க, இறந்து போனதுல யாராவது ஐஏஎஸ் ஆபீசர் இறந்தாரா, ஐபிஎஸ் ஆபீசர் இறந்தாரா, இல்ல யாராவது மந்திரிங்க இறந்து போறாங்களா, இல்ல யாராவது ஜட்ஜிங்க இறந்து போறாங்களா? அவங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க. இறந்து போறது பொதுமக்கள் தான். ஏன் இந்த நீதிபதிகளுக்கு யாருக்குமே தெரியாதா? சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்லாம் ஏன் அவங்க வந்து இந்த சூமோட்டாவை எடுத்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு உத்தரவு போடுறதானே மத்ததுக்கு போடுறாங்க? போதை மருந்து கேஸுக்கு சாராய கேஸுக்கு அவன் அவனை விடுதலை பண்ணி விடுறாங்களே. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் 75 பங்களாதேஷ்காரன் தப்பிச்சு போனாங்க. என்னாச்சு அதோட நிலைமை? காசா பிரச்சனைக்கு பாருங்க, பிரகாஷ்ராஜ்ல இருந்து எல்லாம் இங்க உட்காந்துக்கிட்டு உண்ணாவிரதம் இருந்தாங்கல்ல. ஏன் இதுக்கு எவ்வளவு வாய் திறக்கல? வாயில என்ன வச்சிருக்காங்க அவனுங்க? ஆப்கானிஸ்தான்ல இருக்கவனும் முஸ்லீம் தான், பாகிஸ்தான்ல இருக்கவனும் முஸ்லீம் தான். அவங்களே அடிச்சுக்கிறான். இவனுங்க என்ன சாருங்க இந்த நடிகரை என்ன சார் பண்றாங்க? இந்த பிரகாஷ் ராஜெல்லாம் பிச்சைக்கார பயலுங்க, எங்க காசை வாங்கிட்டு இவங்க ஏசியில உட்காந்துட்டு போறானுங்க. சினிமா நடிகரன் சினிமாவில் வேஷம் போட்டு நடிச்சா பத்தாது, போலீஸ் ஆபீசரா ராணுவ அதிகாரியா இதெல்லாம் என்ன பண்றான் அவன்? இங்க பாத்தீங்கன்னாக்கா ஜமேஷா மூபின்னு ஒருத்தன் 23/10/2022 கோட்டை சங்கமேஸ்வரர் கோயில்கிட்ட கார்ல வெடிகுண்டு கொண்டு வந்தான். Maruti car number TN 01F 6163. என்னாச்சு? அது வெடிச்சதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க? அந்த அதிகாரிகள்லாம் கேஸ் வெடிச்சிருந்தாங்க, கார்ல இருந்த கேஸ். அதுக்கப்புறம் எப்படி என்ஐஏ இறங்கி பிடிச்சது? எக்ஸ்ப்ளோசிவ் சப் ஆக்ட்ல 1908 செக்ஷன் 174(3)(a) வந்து எப்படி கேஸ் போட்டாங்க? ஏற்கனவே தினமலர் பேப்பர்ல பாத்தீங்கன்னா 30/7/2022 PFI வந்து ஒரு நியூ குரூப் ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நியூஸே வந்திருக்கு, பேப்பரை எடுத்து பார்க்க சொல்லுங்க. இங்க இருக்க சினிமா நடிகர் சீமா இருக்கான நாம் தமிழர் கட்சின்னு, அந்த நாய் என்ன பண்றான் அவன்? பாட்சாவை போய் தீவிரவாதியை போய் அப்பாடுறான், காஷ்மீர் தீவிரவாதியை கொண்டாந்து இங்க வச்சுக்கிட்டு மீட்டிங் போடுறான். ஒரு எம்எல்ஏ ஒருத்தன் இருக்கான் வேல்முருகன் சொல்லி, அவன் PFI தடை செய்யப்பட்ட அமைப்புங்க. அவனை ஏங்க இதுவரையிலும் இந்த கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணல? ஒரு எம்எல்ஏ தானங்க, அவனுக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்து பர்மிஷன் கொடுத்தா அந்த போலீஸ் அதிகாரி அரெஸ்ட் பண்ணுங்க. ராணுவத்துக்கு நிகராக செயல்படுதான் சார். இங்க இருக்க அதிகாரி வந்து என்ன சார் பண்றாங்க? இங்க இருக்க ஒரு மந்திரி வீட்டுல இது மாதிரி நடந்திருந்தா என்ன சார் பண்ணியிருப்பாங்க? மந்திரியோட பிள்ளையோ மந்திரியோட பொண்டாட்டியோ மந்திரியா போயிருந்தா என்ன சார் பண்ணுவாங்க? பொதுமக்கள் உயிர்னா இருக்கா போயிருங்களா அவங்க? இதுக்கெல்லாம் என்னதான் சார் ஆட்சி நடக்குது? delhi யில குண்டு வைக்கிறான், இங்க இருக்கிற அவனுக்கு சப்போர்ட் பண்றான். இதுல பாத்தீங்கன்னாக்கா பஹல்காம் பிரச்சனையில அப்படிதான் மத ஒற்றுமை இல்லாம எல்லாம் செயல்படுது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொன்னாரு. ஏன் இப்ப எங்க போயிட்டாரு அவரு? ஜாதி மதம் எல்லாம் கிடையாது தானே, நம்ம எல்லாம் தமிழர் தான், கேட்க வேண்டியது தானே.
இந்த சம்பவத்துக்கு amitsha வும் அம்பானியும் தான் பொறுப்பேற்கணும், உள்துறை தோல்வி அப்படின்னு சொல்லி தானே திருமாவளவன் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார்.
சரி, அப்ப இங்க கோயம்புத்தூர்ல நடந்த பிரச்சனைக்கு யாரு மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்குவாரா? இல்ல இவர் கூட்டணி கட்சி தானே, இவரு பொறுப்பேற்றுக்குவாரா? என்ன சார் இவனுங்க எல்லாம் அரசியல் பண்றானுங்க. உங்க அரசியலுக்காக எது வேணாலும் பண்றதா இவங்க? செத்து போறவங்க பொதுமக்கள் சார். இவன் குடும்பத்துல யாரும் சாவல, செத்து போறவங்க பொதுமக்கள்.
delhi யில் நடந்த இந்த சம்பவத்தின் பின்னணியில பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தான் ஈடுபட்டிருக்காங்க. இது தற்கொலைக்கு சம்பந்தமா இருக்கலான்ற விசாரணை எல்லாம் எடுக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா சார், முழுக்க முழுக்க தீவிரவாதி தற்கொலைப்படன்னு ஒண்ணு வச்சிருக்கானுங்க. அதை வச்சுதான் அவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க, நிறைவேற்றிட்டு இருக்கானுங்க. நாட்டுல வந்து ஒண்ணும் இல்லை சார், இங்க திருச்சியில வந்து 2 ராக்கெட்லாம் இங்க கிடைச்சது. அந்த 2 ராக்கெட்ல இங்க இருக்கு, நான் தான் அந்த கேஸ் பண்ணியிருக்கேன். இதுவரையில இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும், இங்க இருக்க போலீஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், யார் சார் என்ன சார் நடவடிக்கை எடுத்தாங்க? எப்படி சார் 2 ராக்கெட் லஞ்சர் ஒரே இடத்துல கிடைச்சது? 10 நாள் டிஃபரெண்ட்ல கிடைக்குது. ராக்கெட் லஞ்சர் ஆத்துக்குள்ள வரதுக்கு உண்டான வழி என்ன இருக்கு? கேட்டா விடுதலை புலிகள் பயன்படுத்தப்பட்டதா? கேட்டாக்கா அமெரிக்கா கொரியா போர்ல பயன்படுத்தப்பட்டதா? அமெரிக்கா எங்க இருக்கு, கொரியா எங்க இருக்கு சார்? தீவிரவாதி நடமாட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு.
இதை இந்த கவர்மெண்ட்டும் சரி, போலீஸ் அதிகாரியும் சரி, யாரும் சரியா கவனிக்கிறது கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். எவன் செத்தா என்ன, எவன் தாலியா இருந்தா என்ன அப்படின்னு தான் இருக்காங்க. அவங்கவுங்க குடும்பத்துல தாலியா இருந்தாதான் அவங்கவுங்க தெரியும்.
ம்.
இந்த சம்பவத்துக்கு மத்திய அரசு எப்படி பகல்காம் பிரச்சனையில வந்து பதிலடி கொடுத்ததோ அதே மாதிரி delhi பிரச்சனைக்கு சிவியரான ஆக்ஷன் எடுப்பாங்க. எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மறைமுகமா நடந்துகிட்டு இருக்கு. அது நிச்சயமா நடக்கும். பொதுமக்கள் இதுக்காக பயப்பட வேணாம். நிச்சயமா மத்திய அரசு தான் நமக்கு துணை இருந்து செய்யும்.
தொடர்ந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.